நண்பர்களே, மண்வாசனைக்கு மறுபடியும் உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, நம்ம பிரதம மந்திரி வேளாண் நீர்ப்பாசன திட்டம் PMKSY. இதுல எவ்வளவு மானியம் கிடைக்கும்னு நிறைய பேர் கேக்குறீங்க. வாங்க, அதை பத்தி விரிவாக பேசலாம். மானியம் எவ்வளவு கிடைக்கும்? இந்த திட்டத்துல மானியம் எவ்வளவு கிடைக்குங்கிறது நீங்க எந்த வகையான விவசாயி, சிறு குறு விவசாயியா அல்லது மத்த விவசாயியா மற்றும் எந்த திட்டத்தின் கீழ் நீங்க அப்ளை பண்றீங்கிறத பொறுத்து மாறும். முக்கியமா ஒரு துளி ஒரு பயிர், Per Drop More Crop PDMC அப்படிங்கிற நுண்ணீர் பாசன திட்டத்துல கிடைக்கிற மானியத்தை பத்தி சொல்றேன். சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு, அதாவது கம்மியான நிலம் வச்சிருக்க விவசாயிகளுக்கு 100 விழுக்காடு வரைக்கும் மானியம் கிடைக்கும். இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அதாவது சொட்டு நீர் பாசனம் அமைக்க ஆகிற செலவுல கிட்டத்தட்ட முழு மானியமும் கிடைச்சிடும். இது மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்போட கிடைக்கும். மற்ற விவசாயிகளுக்கு இவங்களுக்கு 75 விழுக்காடு வரைக்கும் மானியம் கிடைக்கும். பொதுவா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்: 5 ஹெக்டேர் வரைக்கும் தான். ஒரு விவசாயிக்கு அதிகபட்சமா 5 ஹெக்டேர், சுமார் 12.5 ஏக்கர் நிலத்துக்கு மட்டும்தான் மானியம் கிடைக்கும். எதுக்கெல்லாம் மானியம்? நுண்ணீர் பாசனம் மட்டும் இல்லாம கிணறு போடுறது, பம்பு செட், சூரிய சக்தி இல்ல மின்சாரத்துல ஓடுறது, தண்ணிய வயலுக்கு கொண்டு போற குழாய்கள் போடுறதுக்கும் மானியம் கொடுப்பாங்க. ஆனா இந்த மானியத் தொகை அந்தந்த வேலைகளோட உச்சவரம்பையும் திட்டத்தோட விதிகளையும் பொறுத்து மாறும். உதாரணத்துக்கு சில சமயம் ஆழ்துளை கிணறுக்கு சுமார் 25,000 ரூபாய், குழாய்களுக்கு 10,000 ரூபாய், மோட்டாருக்கு 15,000 ரூபாய் அப்படின்னு மானியம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. மத்திய மாநில அரசுகளோட பங்கு. இந்த திட்டத்துல மானியத் தொகையை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்துதான் கொடுக்கும். பெரும்பாலான மாநிலங்கள்ல 60 முதல் 40ங்கிற விகிதத்துல மத்திய அரசு 60 விழுக்காடு, மாநில அரசு 40 விழுக்காடு இருக்கும். மறுபடியும் மானியம். ஒரு தடவை மானியம் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 7 வருஷம் கழிச்சு மறுபடியும் புதுப்பிக்கிறதுக்கு தகுதி பெறலாம். எங்க போய் கேட்கிறது? மானியம் எவ்வளவு கிடைக்குங்கிறத துல்லியமா தெரிஞ்சுக்க நீங்க உங்க மாவட்டத்துல இருக்கிற வேளாண் பொறியியல் துறை அலுவலகத்துக்கு, அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் நேரடியா போங்க. அங்க இருக்கிற அதிகாரிகள் உங்க நிலத்தை பார்த்து நீங்க என்ன மாதிரி பாசனம் செய்ய போறீங்க, நீங்க என்ன வகையைச் சேர்ந்த விவசாயிங்கிறத பொறுத்து கரெக்டான மானியத் தொகையையும் அதுக்கான விண்ணப்ப முறையையும் தெளிவா சொல்லுவாங்க. இல்லனா PMKSY NIC இஞ்சி இணைப்புங்கிற வெப்சைட்லையும் குறிப்பா தமிழ்நாடு மாநிலத்துக்குன்னு இருக்கும் பகுதியில இந்த திட்டத்தை பத்தின லேட்டஸ்ட் தகவல்களையும் மானிய விவரங்களையும் நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி மானிய திட்டங்கள் நம்ம விவசாயிகளுக்கு தண்ணியை சரியான முறையில பயன்படுத்தி குறைஞ்ச தண்ணியில அதிகமா விளைச்சல் எடுக்க ரொம்ப உதவியா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு சூப்பரான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.